டிஃப்ரெண்ட் சாங் எல்லாம் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் வணக்கம் இங்க வந்த எல்லாருக்குமே ஃப்ரம் எவ்ரிபடி ஹேமா லைக் மை ஓன் சிஸ்டர் அண்ட் கப்பில் பாலா இஸ் மை பிரதர் ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன்ஸ் பாலா அண்ட் சதீஷ் வந்து பிதான்னு ஒரு படம் வந்து நான் நடிக்கிறேன் அந்த படத்தினால நாங்கள் வந்து இணைஞ்சோம் மதியம் நானும் நடிக்கிறோம் ஸோ அந்த படத்தில் தான் எனக்கு வந்து பரிச்சயமானாங்க ஸோ இன்ஸ்டன்ட்லி வி பிகேம் லைக் ஃபேமிலி ஐ திங்க் நாங்கள் எல்லாருமே காதலிக்கிறது சினிமாவை அந்த அன்பு தான் எங்களை ஒன்று சேர்த்துச்சு ஸோ தேங்க்யூ பாலா அண்ட் சதீஷ் ஃபார் எவ்ரித்திங் அண்ட் அம்பிகாக்கா இஸ் அப்புறம் எனக்கு ரெண்டு கேரக்டர்ஸ் ஈக்குவலாக நான் பார்த்தது இத்தனை வருஷத்துலனா அம்பிகாக்கா அண்ட் ஷக்கிலாக்கா தேவ் பின் வித் மீ ஆல்வேஸ் ஷக்கிலாக்கா படத்தில் நடிச்சிருக்காங்க ஆனால் எனக்கே டேரெக்ஷன் பண்ணுறது அம்பிகாக்கா தான் நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை போடுறதுக்கோ இல்லை ஒரு விஷயம் பண்ணுறதுக்கோ அக்கா கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கலைன்னா காலையில் எனக்கு இவ்வளோ பூத்தில் எல்லாம் கெட்ட கிட்ட வார்த்தையில் வரும் இவ்வளோ பெரிய ஒரு மெசேஜ் வரும் யூடென் டூத் சே ஐ டோன்ட் லைக் இட் அக்கா என்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க நிறைய சில விஷயங்களுக்கு நியாயமா என்னை வந்து யாராவது வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க இல்ல நான் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிட்டேன் அப்படின்னா எனக்காக வந்து ஒரு மோர் தென் பக்க பலமா என்னை தூக்கி நிப்பாட்டுறது வந்து அம்பிகாக்கா தான் பல வருஷங்களா மோர் தென் எனி திங் டு மீ தேங்க்யூ அக்கா ஐ லவ் யூ ஸோ மச் அண்ட் கணேஷஸ் பின் வித் மீ ஆல்சோ த்ரூ எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் லொக்கேஷன்ல அவன் மாலில் பேசினா பேசினான் நடுநைட்ல சுத்துனதெல்லாம் சொல்லட்டுமா நாங்க தூங்கி எல்லாரும் ஒரே வீட்டுல தாங்க இருப்போம் பியர் பிஎன்பி அந்த மாதிரி அப்ராட்ல போய் தங்கி இருப்போம் பியூட்டிஃபுல் ஹவுசஸ் வெரி எக்ஸ்பென்சிவ் ஹவுசஸ் அதுல பாத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நீங்க நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு யாரு எழுச்சாலும் அவன் சுத்தினே இருப்பான் என்ன பண்றா ஒண்ணு இல்ல சுத்திட்டு இருப்பான் சும்மா வாக்கிங்ல இருப்பான் ஆ வாக்கிங் தான் அந்த மாதிரி வந்து வி ஆர் ஆல் ஃபேமிலி ஒரே இடத்துல தங்கி ஒரே இடத்துல இருந்து வி ரியலி ஹேட் அ குட் டைம்னு சொல்லணும் லாட் ஆஃப் திங்ஸ் அண்ட் வசந்தபாலன் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகை நான் அவருடைய இயக்கத்துக்கு அவர் படங்களுக்கு அவரோட எழுத்துக்கு ஸோ சார் வந்து என்ன அநீதி படத்துக்கு வந்து அவரோட எளிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும் படங்கள்லேயும் இருக்கும் பட் ஆஸ் அ பர்சன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஒரு நேஷ்னல் அவார்ட் வின்னர் ஆனால் வந்து ஒரு அந்த மனித நேயம்ங்கிறது வந்து அவர்கிட்ட நான் ரொம்ப கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப அடக்கம் தன்னடக்கம் அண்ட் பொறுமை அண்ட் ஒரு அவரும் ஒரு ரசிகன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார் சர்க்கிட்ட அவர் கூட நான் ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் நான் தான் சொன்னேன் சார் உங்கள் பக்கத்தில் வந்து இந்த மேடையில் நான் ஒரு டைரக்டர்ன்ற அங்கீகாரம் எனக்கு கிடைக்கிது கிடைக்குதுன்னா அது நான் மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி சார் ரொம்ப ரொம்ப நன்றி ஃபார் யுவர் லாஃப் அண்ட் யுவர் நம்பிக்கை ஆன் மீ நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கிறீங்க தேங்க் யூ சார் அண்ட் தனஞ்சயன் சாரும் நானும் வந்து ஒரு ட்விட்டர் சண்டையில தான் வந்து நடுவில் மாட்டிக்கிட்டோம் பட் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சார் எங்கே பார்த்தாலுமே அவ்வளோ அழகாக அவர் எனக்கு ரொம்ப ஆனஸ்டா ஸ்ட்ரேட் ஃபார்வேர்டாக பேசுவார் அது எதுவாக இருந்தாலும் சரி அதே மாதிரி ஒரு ரசிகன் ஒரு சினிமாவில் ஒரு ரசிகன் ஒரு உண்மைக்கு ஒரு ரசிகன் டேலண்ட்டுக்கு ஒரு ரசிகன் ஸோ இந்த ஒரு மேடை அமையும் போது நான் கண்டிப்பாக சார் வரணும்னு நினச்சேன் அதே மாதிரி அவங்க வந்தாங்க தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் நந்து இஸ் அன்பு மயில்சாமி ஐ டோன்ட் நோ ஹவு வி கனெக்டட் பட் எங்கேயோ எப்படியோ கனெக்ட் ஆகிட்டோம் இஸ் லைக் மை லிட்டில் பிரதர் ஸோ நாங்கள் வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ்லாம் எங்களுக்கு எந்த டே தெரியாது அந்த அளவுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம் பார்த்தா அவன் பெப்பர் சிக்கன் பண்ணிக்கிட்டு இருப்பான் ஒரு பக்கம் வந்து ஜோவிக்கா ஸ்கூலுக்கு கிளம்பிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியாக நாங்கள் நிறைய நாட்கள் கடந்து வந்திருக்கோம் இன்னமும் அப்படி கண்டினியூ ஆகுறோம் ஸோ தேங்க்யூ டா ஆல்வேஸ் பீங் தேர் அம்மி அண்ட் வெரி ஷீ சௌமியா சௌமியாபா ஏன் சோமியாபா ஓகே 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 சௌமியா நோ மை டீம் கம் டு மை டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் டீம் அது ஒரு பெரிய கதை சொன்ன மாதிரி எங்களுக்கு ஸ்கிரிப்டும் இல்லை ஒன்றும் இல்லை ஏதோ ஒன்னு அந்த நிமிஷத்துக்கு யோசிச்சு அந்த நிமிஷத்துக்கு எடுக்கிறது தான் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் ஆக்டர்ஸ் கோவரேட் பண்ணி டீம் கோஆப்ரேட் பண்ணி டெக்னீஷியன்ஸ் அதை புரிஞ்சு பிகாஸ் இன்னைக்கு மாறிடுச்சு உலகம் ஸோ வெல்காம் டு தேட் சாரி அப்புறம் வந்து பவர் ஸ்டார் பவர் ஸ்டார் வந்து இட்ஸ் ஸ்வீட் ஆக் இட்ஸ் ரியல் ஸ்வீட் ஆட் ஏன்னா என்றைக்குமே நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் எம்ஜிஆர் தான் அவரை நடிக்கிறதுக்கு கேட்டேன் அப்போ ரொம்ப பிஸி அந்த டைம்லேயும் வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணி வந்து ஒர்க் பண்ணால் பண்ணிணாரு அந்த டைம்ல தான் எனக்கு பழக்கம் அப்பத்துல இருந்து நான் ஒரு ஹீரோயினாகவும் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல நான் எங்களை சேர உடலன்றது தான் அவருக்கு கடுப்பு அதனால ஷகிலா கா மேலே காமிச்சிட்டாரு சார் எல்லா படத்துலேயும் எப்படி சார் சேர்றது நம்ம ஏக் துஜே கேலியே ஆமாம் ரீமேக் பண்ணுவோம் சார் அது மாதிரி வந்து இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் சப்போர்ட்டிவ் பர்சன் ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர் ஸ்ரீ வந்து என்னோட மோர் தென் அ பிரதர் நான் உரிமையாக தான் பேசுவேன் சண்டை போடுவேன் ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து யாரு கூடயும் ஒர்க்கும் பண்ண முடியாது வேலை வாங்குறதுங்கிறது பெரிய விஷயங்க இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் அந்த வேலை வாங்குறதுக்கு உரிமை கொடுக்கணும் டேலண்ட் எல்லாருக்குமே இருக்கும் அந்த டேலண்ட்டை வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும் அதுதான் டேரக்டருன்ற ஒரு பொசிஷன் சினிமாவில் அவங்க நல்ல டேரக்டராக பெரிய டேரெக்டரா சின்ன டேரெக்டரா அதெல்லாம் தாண்டி அவங்க தான் டேரக்டர் அவ்வளோதான் டிரைவர் கப்பல் ஓட்டுற கேப்டன் அவ்வளோதான் அது என்ன ஆகுதோ அது நெக்ஸ்ட்டு ஆனால் நம்பி உட்காந்துட்டோம் வி ஹாவ் டு கோ வித்துட்டுங்கிற நம்பிக்கையை வந்து என் மேலே வச்ச ஸ்ரீக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஹிஸ் கிவன் வண்டர்ஃபுல் சாங்ஸ் நீங்கள் எல்லா சாங்ஸும் இன்னும் பார்க்கல ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் இது ரொமான்சிக்கல்லுங்கிற பேர் வந்து ஸ்ரீகாந்தேவான்னு வச்சதுக்கு காரணமே வந்து இது மியூசிக்கல் இல்லை ரொமான்சிக்கல் அப்படின்ற வேர்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் தேங்க்யூ ஸ்ரீ தேங்க்யூ ஃபார் எவ்ரித்திங் அண்ட் ஷோப்னா எனக்கேசிப்பேச்சுரலா ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணிருப்பாங்க நம்பிடுவோம் அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க ஸ்ரீகாந்த் சொன்னா நீங்க ரெண்டு பேருமே ஜிம்முக்கு போன மாதிரியே தெரியல அப்படின்னு ஆமா ஆனா நாங்க நிஜமா ஜிம்ல தான் மீட் பண்ணோம் அந்த பக்கம் பக்கமா ஜிம்ல போய் கதை பேசிட்டு இருந்தோம் பட் அக்கா நை நான் வந்து பொண்ணு வீட்டுக்காரன்லாம் வந்து வாசு சார்கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அசிஸ்டன்ட் டேரக்டராக நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்போது அக்கா வந்து நான் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சோ அப்பவே வந்து அக்காக்கு என்ன வந்து ஒரு அர்ஜென்ட் டைரக்டராவே ஷி ஐடென்டிஃபைட் சம்திங் என் இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு எனிவி தேங்க் யூ எரிபடி அண்ட் கிரண் பத்தி ஆல்ரெடி ஐ ஹாப் டோல்ட் அண்ட் எவ்ரிபடி ஓ ஹியர் முக்கியமா ஒரு சின்னதா ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் ரொம்ப முக்கியமான விஷயம் இது யாருக்குமே தெரியாது சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நான் படிப்பேன் கண்டுக்க மாட்டேன்றது வேற விஷயம் பட் படிப்பேன் படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜோவிகா வந்து பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு சில கேள்விகள் ஏன் விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்கக்கூடாது இந்த மேடையில் அப்படிங்கிறது தான் என்னோட கதை முக்கியமான கதை இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம் என் பேர் வனிதா விஜயகுமார் இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாத்தினதே கிடையாது அது ஏன் எனக்கும் தெரியாது ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நான் கல்யாணம் பண்ணேன் எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன் ஒரு ஐ திங்க் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் அப்போது ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே இருக்க முடியல நான் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனையாக இருக்குது மற்றவங்கள பற்றி எனக்கு தப்பாக பேசி அவங்கள வந்து இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற பழக்கம் எஸ்பெஷலி த ஃபாதர் ஆஃப் மை சைல்டு ஒரு சில்ட்ரன் கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன் சொல்ல விரும்பலை ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில வரணும் இங்கே சென்னையில இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில இருக்க முடியல நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன் ஜோவிகா என் வயத்துல இருக்கா பட் எனக்கு வந்து இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு ஸோ அப்பா அம்மா கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்ன்னும் போது வந்து ஒரு உரிமைகள் இருக்கும் அம்மாமனார் மாமியார் வீடு போது யார் வேணா மருமகம் வருவாங்க மருமக வருவாங்க அந்த மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஸோ அப்போது எங்கள் அம்மா திடீர்னு சொன்னாங்க நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க எனக்கு ஒன்றுமே புரியல குழந்தையில எல்லாம் இருந்திருக்கேன் பிகாஸ் அம்மா அங்கே இருந்தாங்க ரெஸ்டாரண்ட்லாம் வச்சுருந்தாங்க நாங்கள் நிறைய வருஷம் அங்கே இருந்தோம் நான் படிச்சிருக்கேன் அமெரிக்காவில் திடீர்னு அமெரிக்காவுக்கு போகலாமா அங்கே யார் இருக்காங்கன்னு கேட்டேன் அமெரிக்கா இருக்கு நம்ம போலாம் அப்படின்னாங்க அப்படின்னா அப்படின்னு ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எங்கள் அப்பா நான் நிம்மதியாக அந்த குழந்தையை பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியாக நான் சுகமாக இருக்கணும் எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனசு இதுவோ குழந்த வயத்தில் இருக்கும்போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நானும் என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயிற்றில் என் குழந்த நாலு மாதம் குழந்த மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம் ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்கே சிங்கிளாக இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு குழந்த அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க ஸோ அவங்க சிங்கிளாக இருந்தாங்க குழந்தை ரத்னா விளம்பர ஐ ரிமெம்பர் டுடே தேங்க்யூ டவர் ரத்னாக்கா ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில் இருந்தேன் அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடச்சிது எதுக்கு வந்தேன் எதுக்கு இங்கே இருக்கேன்னே தெரியாது தனியாக இருந்தேன் ஷகிலாக்கா ஒரு டைலாக் வச்சுருப்பேன் நான் படத்தில் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க ஒரு பொண்ணு வந்து வயிற்றுல குழந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக் அது நான் வாழ்க்கையில் அனுபவித்த அந்த விஷயம் அது எங்கள் அம்மாவும் வந்தாங்க லேட்டர் ஆன் ஜாயின் பண்ணாங்க ஆனால் அவங்களாலேயே என்னோட வழியை பார்க்க முடியலன்னா ப்ரெக்னண்ட்டாக இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியாக இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெற்றெடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு கல நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலையும் ஒரு காதலையும் உருவாகிறது தான் ஒரு குழந்த அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் நான் இருந்தேன் அப்போது ஒரு படம் பார்த்தேன் ஒரு இங்கிலீஷ் படம் நைன் மந்த்ஸ்னு ஒரு படம் அதில் இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து தனியாக குழந்தை எடுத்து பெற்றெடுப்பான் எங்க நான் அந்த படம் பார்க்கும்போது பயங்கரமாக அழுதேன் எங்கள் அம்மா ரொம்ப அழுதாங்க கட்டி பிடிச்சா அழுதாங்க உன் நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது நீ குழந்த பெத்தெடுக்கிற ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு அப்போது ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்த பிறந்துருச்சு என் பையன் மட்டும்தான் என் கூட நினைக்கிறான் ஆம்லையா எங்கள் அம்மா அழுதுட்டு இருந்தாங்க பிறந்துட்டு இருந்தாங்க எனக்கு எதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஜென்ரல் ஜென்ரல்ஷன் நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது செகண்ட் சிசேரியன் ஜோவிகா அப்போ என் பல் புள்ள மட்டும்தான் அப்படி நாலு வயசு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் குட்டி விஜயகுமார் மாதிரி நடந்துட்டு இருந்தான் ஹாஸ்பிட்டலில் அம்மாவில் கிளியூ ஏன்னா அவங்க பண்ணுற ட்ராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆயிட்டான் ஷி வில் பி ஃபைன் அவன் நல்லா இருப்பா நீ வாய மூடு அப்படின்ட்டு டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல்ல கேட்டாங்க இந்த மாதிரி வந்து அமெரிக்கா கண்ட்ரி நான் இது எதுக்கு சொல்றேன்னா நம்ம கண்ட்ரிலையும் இவ்வளோ முன்னேற்றம் வரணும் மனிதாபிமானம் வரணும் தே மீ வாட் இஸ் த நேம் அங்கே பேர் சொல்லணும் அப்போ எனக்கு இந்த அந்த சுச்சுவேஷன்ல இருந்தனால எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ள கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தா திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து நான் சாய்ஸ் அப்படின்னு கேட்டேன் யா நீ என்ன வேணா லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அமெரிக்காவில் பிறக்க வச்சாரு ஸோ அந்த என் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணது தான் ஜோபிகா விஜயகுமார் ஸோ பேசுறவங்க கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இஸ் பார்ன் வித் லவ் ஆஃப் மைண்ட் ஃபாதர் ஹர் ஓன் கிராண்ட் ஃபாதர் ஸோ கரீனா கபூரியும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கும் போது ஜோவிகா விஜயகுமாராக கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் அந்த குழந்தையை வந்து இதே மாதிரி ஒரு கதையில் ஒரு படம் தயாரித்து நான் அதை ஏற்கவேன்றது நான் நினைச்சு கூட பார்க்கல படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும் ஸோ ஐ வாண்ட் டு டெல்யூ தி ஸ்டோரி தேங்க்யூ ஃபார் த டைம் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் ஆல் மை டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் எடிட்டர்ஸ் எடிட்டர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ ஏன்னா நான் மாற்றிட்டே இருப்பேன் கதையை மாற்றிட்டே இருப்பேன் எடிட்டிங் டேபிள் நிறைய விஷயங்கள் மாற்றிருக்கோம் ஸோ ஆல் த டெக்னீஷியன்ஸ் நரேஷ் பாபு சார் இங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன் இங்கே இருக்காரு வாங்க வாங்க ப்ளீஸ் கம் டு ஸ்டேஜ் வாங்க வாங்க ப்ளீஸ் கலசா ஸ்டுடியோஸ் அது என் வீடு மாதிரி ஸோ அவ்வளோ தூரம் எனக்கு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எல்லாருமே லிரிக்கல் வீடியோ பண்ணவங்க வந்து எல்லாருமே என்னோட டைரக்டர் டீம் ஐ வாண்ட் டு தேங்க் ராஜேஷ் மணி சௌமியா தேங்க்யூ குரு இன்னைக்கு அவளுக்கு உடம்பு சரியில்லை இல்லை அண்ட் ஜோபிகா லாஸ்ட் அஸ்ட் டைரக்டர் ஜோவிகா ஸோ அந்த மாதிரி எல்லாருமே ஒரு டீமாக இது பண்ண ஒரு நல்ல அனவுன்ஸ்மெண்ட் ஒன்று சொன்னான் சென்டிமெண்டல்லாம் வந்து சொல்லிட்டேன் இதுதான் உண்மை அது என் குழந்த ஆகாஷ்க்கும் எனக்கும் பிறந்த குழந்தை தான் ஆனால் அவள் பேரு ஜோபிகா விஜயகுமார் தேங்க்யூ ஐ வாண்ட் டு சே தட் பட் முக்கியமாக ஒரு நல்ல அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் சொல்ல சொன்னனால நான் வந்து ஜோவிதா வந்து ஹீரோயின் ஆகிறா ஸோ ஷி ஹஸ் சைன் டூ ஃபிலிம்ஸ் சுமந்த் ஆர்ட் புரொடக்ஷன்ஸ் தெலுங்கு இண்டஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒக்கடு வர்ஷம் தேவி இதெல்லாம் தயாரித்த மிகப்பெரிய நிறுவனம் சுமந்த் ஆர்ட் புரொடக்ஷன்ஸ் ஒன்லி சூப்பர் ஹிட் படங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க தெலுங்குல ஸோ அந்த கம்பெனி வந்து ஜோவிகாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ரெண்டு படங்கள் சைன் பண்ணியிருக்காங்க ஜூன்லேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குது ஒரு வெரி பவர்ஃபுல் பியூட்டிஃபுல் ரோலில் எம்எஸ் ராஜு அவர்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ஈ இஸ் ஆல்சோ மை ப்ரொடியூசர் அண்ட் மை டேரக்டர் ஸோ அதை வந்து அவர் இன்னைக்கு வர வேண்டியது பட் ஹி குடன் மேக் இட் பிகாஸ் ஆஃப் த ஷூட்டிங் விஷயங்கள் அங்கே போயிட்டுருக்குனால பட் அனௌன்ஸ் பண்ண சொன்னார் ஸோ ஜோவிகா ஹஸ் பிகம் அ ஹீரோயின் லெட்ஸ் கிவர் தேங்க் யூ எவ்ரிபடி மீடியா நண்பர்கள் சொல்லவே வேணாம் முதல்ல இருந்து இப்ப வரைக்கும் எப்பவுமே என் கூட மட்டும்தான் முன்னாடி இந்த தூரம் கூடறது அன்போடு முக்கியமா வந்து கல்யாணம் எப்போன்னு கேட்காதீங்க ஜூன்ல டெலிவரி சரியா ஜூன்ல டெலிவரி தியேட்டர்ல வந்து வனிதாத்தா குழந்தைய பாருங்க அந்த குழந்தை யாருன்றத பாருங்க தேங்க்யூ அப்புறம் வந்து ஐ வ் டுஸ்ரவ பிளீஸ் வாங்க அண்ட் உமாபதினாஸ் வனிதா பிலிம் ப்ரொடக்ஷனோட ஆஸ்தான ஒரு மேனேஜர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ப்ரொடியூசர் அவர் கூடவே இருந்திருக்காரு Thank <laughs> you.